Sanke Muzangu YouTube பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
Hello friends, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா assembly code for square root of single byte hexadecimal number using G N U sim eight zero eight five அப்படின்ற சிமுலேட்டர்ஸை யூஸ் பண்ணி தான் அசம்பிளில் நம்ம கோட் பண்ண போகிறோம். So square root of single byte hexadecimal numbers. So already நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா introduction to computer architectures and microprocessor practical and theory, இது வந்து பார்த்தீங்கன்னா University of Madras syllabus effort from two thousand twenty three and twenty four இந்த அகடமிக் இயருக்கு ஃபர்ஸ்ட் இயர் பிஎஸ்சி computer science இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் செமஸ்டரில் தியரியாகவும் ப்ராக்டிக்கலாகவும் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலில் இந்த ப்ராக்டிக்கல் ரிலேட்டடாக ஒவ்வொரு ப்ரோக்ராமோட எக்ஸசைஸ் வித் எய்ம் அண்ட் algorithm ஓட நம்ம டீட்டெயில்டாக தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் வரீங்க அப்படின்னா அந்த ப்ரீவியஸாக நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த லேப் ப்ராக்டிக்கல் கோடையும் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் வர வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான ஹால் அப்படின்றத மறக்காமல் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருந்தேன் சிங்கிள் பைட் எக்ஸா டெசிமல்னா என்ன அப்படின்னு நம்ம சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு லேப் எக்ஸசைஸ் கோட்லையுமே நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டுட்ருக்கோம். So okay, first of all வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பைட் எக்ஸா டெசிமல் அப்படின்றது என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ டெசிமல் அப்படின்னும் போது zero to nine ten numbers, hexadecimal போது zero to fifty sixty numbers. இப்போது எக்ஸா டெசிமலில் நம்ம ஜீரோவிலிருந்து டூ ஃபிஃப்டி வர, அதாவது டூ ஃபிஃப்டி சிக்ஸ் நம்பர்ஸ் ஜீரோவும் கவுண்ட் பண்ணாங்க அப்படின்னா இது டெசிமலாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸை வந்து எக்ஸா டெசிமல் நம்ம ரீப்ரசன்ட் பண்ணும்போது அந்த hexadecimal நம்பர்ஸ் பைனரியாக ரீப்ரசன்ட் ஆகிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் பைட்ஸ் அப்படின்னு வரும். ஸோ ஒன் பைட்டுக்கு எட்டு பிட்ஸ் வந்து ஈக்குவல். ஓகேங்களா, இந்த கோடிங்கோட எக்ஸசைஸ் போடும்போது இதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு ஸ்கொயர் ஆஃப் ரூட்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோடிங்கில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு மெமரி லொக்கேஷனை சூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மெமரி லொக்கேஷன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த hexadecimal நம்பருக்கு வந்து நம்ம ஸ்கொயர் ஆஃப் ரூட்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோமோ அந்த வேல்யூவை eight zero three zero H அப்படின்ற மெமரி லொக்கேஷன்ஸில் லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு லைன் பை லைன் இன்ஸ்ட்ரக்ஷனும் அது எக்ஸிக்யூட்டட் ஆகிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு eight zero three five H அப்படின்றதுல நமக்கு அது square root ஆஃப் வேல்யூஸஸ் என்னன்றது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். இதுக்காக வந்து லூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு sum of coding sub routine, so இந்த மாதிரி வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். So okay, first of all சிமுலேட்டர்ஸை open பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் ஒரு இன்புட்டாக கொடுத்து இங்கே எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெட் டேப்பில் ரீசெட் ஆல் கொடுத்துடலாம்.
ஸோ ஓகே, ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த அசம்பிள் ஜிஎன்யூ சிமுலேட்டர்ஸை யூஸ் பண்ணி நம்ம இது பண்ணும்போது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைல் நேம் டாட் ஏஎஸ்எம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோர் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அசம்பிளர் அப்படின்ற டேபை அசம்பிள் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா eight zero three zero H அப்படின்ற இந்த ஒரு மெமரி லொக்கேஷன், இந்த இடத்துல நீங்கள் eight zero three zero H அப்படின்னு அடித்து என்டர் அடிச்சிங்கன்னா அந்த மெமரி லொக்கேஷன்ஸ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் இன்புட் வந்து டெசிமலை தான் அதை கன்வெர்ட் பண்ணும். ஸோ வரக்கூடிய ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்கணும். ஸோ இங்கே வந்து எக்ஸ்ட்ரா டெசிமலாக நம்ம கொடுக்க முடியாது. ஜீரோ டு டூ ஃபிஃப்டி வரை நம்ம கொடுத்துக்கலாம், டூ ஃபிஃப்டி ஃபைவ் வரை. ஸோ இது எல்லாமே சிங்கிள், அதாவது one byte hexadecimal numbers அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்துருந்தோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எயிட்டி ஒன் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், எயிட்டி ஒன் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னால் எயிட்டி ஒன்னுக்கு ரிலேட்டடான hexadecimal என்ன? ஸோ நீங்கள் வந்து அந்த எயிட்டி ஒன் அப்படின்ற டெசிமல் நம்பர்ஸை எக்ஸா டெசிமலாக கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து இந்த ரேபிட் டேபிள்ஸ் அப்படின்ற இந்த போர்ட்டலை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே வந்து நான் கொடுத்துக்கிறேன். எயிட்டி ஒன்ன்றது நான் கொடுத்தது டெசிமல் வேல்யூஸ், ஓகேங்களா? இப்போ எக்ஸா டெசிமலாக ஃபிஃப்டி ஒன் அப்படின்றது வருது, ஓகேங்களா? அப்போது எயிட்டி ஒன்னுன்றதுக்கு நமக்கு டெசிமலில் ஸ்கொயர் எடுக்கிறப்ப நைனுன்னு வரும். ஸோ இங்கே என்ன வருது அப்படின்றத நம்ம அவுட்புட்டை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டீபக் டேபை கிளிக் பண்ணிக்கிங்க, ஸ்டெப் இன். ஸோ இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே ரிஜிஸ்டர் இருக்கக்கூடிய இந்த ஜீரோ ஜீரோன்ற மெமரி ஸ்பேசஸ்லாம் பாருங்கள். எனக்கு அக்குமுலேட்டரில் முதல்ல இந்த மெமரி லொக்கேஷனில் என்ன இருக்கோ அதை லோட் பண்ணுங்கன்னு அர்த்தம். எயிட்டி ஒன் அப்படின்னு கொடுத்துருக்கோம். எஃப்ஐஓ ப்ரெஸ் பண்ணால் அந்த எயிட்டி ஒன்னுக்கு ரிலேட்டடான hexadecimal நம்பர் என்னவோ அது அக்குமுலேட்டரில் ஸ்டோர் ஆகும். நெக்ஸ்ட் அக்குமுலேட்டரில் ஸ்டோர் ஆன அந்த நம்பரை பின்ற ரிஜிஸ்டரில் காப்பி பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சி அப்படின்ற ரிஜிஸ்டரில் ஹெக்ஸாடெசிமலில் ஒன் அப்படின்ற ஒரு வேல்யூ கொடுக்குறோம். இங்கே கால் ஸ்கொயர், ஸ்கொயரை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னவோ ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் கால் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுறதுனால டைரெக்டாக அகைன் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் விட்டுட்டு டைரெக்டாக ஸ்கொயரை வந்து கால் பண்ணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ஆர் அப்படின்ற இந்த calculation ஐ யூஸ் பண்ணி அக்குமுலேட்டரில் இருக்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு Move the value from register C to D. சியில் என்ன இருக்கோ அதை டியில் வந்து மூவ் பண்ணுங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து அடிஷனை வந்து loop add the value in the register C to accumulator. சியில் என்ன இருக்கோ, so decrement D. So next வந்து பார்த்திங்க அப்படின்னா லூப்பிங், நெக்ஸ்ட் ரீசர்ச். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே முடிகிற வரையும் நமக்கு போயிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். ஸோ அதனால் நான் அசம்பிளர் டேபை கிளிக் பண்ணி எக்ஸிக்யூட் அப்படின்றத கொடுத்துட்றேன். ஃபைனல் ரிசல்ட்டாக நமக்கு இங்கே வந்திருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன். இப்போது இது வந்து hexadecimal நம்பர், சரிங்களா? ஸோ இங்கே சி the result இங்கே ஸ்டோர் பண்ண சொல்லியிருக்கோம் eight zero three zero eight zero three five ஹெச்ன்ற memory லொக்கேஷன்ஸில் நம்ம கொடுத்தது டெசிமலில் எயிட்டி ஒன், ஹெக்ஸாடெசிமலில் ஃபிஃப்டி ஒன். ஸோ அந்த ஃபிஃப்டி ஒனுக்கு square root of value nine அப்படின்றத வந்துருச்சு. இப்போ ரேபிட் டேபிள்ஸில் இப்போ நம்ம ஒரு நைன் அப்படின்றது கொடுக்குறோம். இது டெசிமலாக இருந்தாலும் சரி ஹெக்ஸா டெசிமலாக இருந்தாலும் சரி சேம் ஈக்குவேஷனாக தான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும். ஓகே, அப்போது நமக்கு வந்திருக்கக்கூடிய இன்புட்டை படி பார்த்திங்க அப்படின்னா ஸ்கொயர் ரூட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணிடுச்சு. ஓகே, இந்த கோடிங்கில் இருக்கக்கூடிய லைன் பை லைன் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது டிஃபர் டிஃபர் இன்புட் வேல்யூ கொடுங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனதர் ஒன் வேல்யூ வந்து கொடுக்குறேன். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது டெசிமலாக கொடுக்குறேன். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஸ்கொயர் எடுத்தால் நமக்கு ஃபைவ்னு வரணும். ஃபைவ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸா டெசிமலும் சரி டெசிமலும் சரி சேம் வேல்யூ. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளரில் போய் எக்ஸிக்யூட் பண்ணலாம். See the accumulator. So see the memory location eight zero three five is a five. அப்போது இங்கே ஃபைவ்னு இருக்கிறது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற hexadecimal, அதாவது நம்ம இன்புட்டாக கொடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தொம்போது. ஓகேங்களா, பத்தொம்போதுன்றது it's hexadecimal value. இப்போ பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற டெசிமலாக கொடுக்குறேன். இந்த டுவெண்ட்டி ஃபைவை ஹெக்ஸா டெசிமலாக கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு நைன்டீன் அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா, அப்போது நைன்டீன்ற ஹெக்ஸா டெசிமலுக்கு ஸ்கொயர் ஆஃப் ரூட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ ஃபைவ். ஸோ அதுதான் வந்து நமக்கு இந்த மெமரி லொக்கேஷன்ஸில் இருக்குது. ஸோ கோடிங் செக்ஷன் உங்களுக்கு ஃபுல்லாகவே புரிஞ்சிருச்சு அப்படின்னா ரெண்டு மூணு டிஃபர் டிஃபர் இன்புட்டை வந்து கொடுத்துட்டு square root ஆஃபோட வேல்யூ வந்து உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படின்றத பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோவை உங்களோட காலேஜில் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை காத்திருங்கள்.